இன்றைக்கி நம்ம கேரளா ஸ்பெஷல் கலத்தப்பம் தாங்க செய்ய போகிறோம். இதுக்கு நான் இன்றைக்கி அரிசி, உளுந்து, சாதம், கரண்ட் கூட தேவையில்லைங்க. ரொம்ப ஈஸியான மெத்தடில் ஒரே ஒரு இன்க்ரீடியன்ட் வச்சு ஈஸியாக எப்படி இந்த கலத்தப்பம் செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இன்றைக்கி பார்த்துடலாமா? வாங்க, ரொம்ப டேஸ்டியான கேரளா ஸ்பெஷல் கலத்தப்பம் எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். அதுக்கு நான் இன்றைக்கி ஒரு கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துருக்கேங்க. இதில் கால் கப்பு கொஞ்சம் கம்மியான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த வெள்ளை கரைசல் வந்து ரொம்ப தண்ணி ஆயிடக்கூடாதுங்க. அதுக்காக நம்ம வந்து பாகுபதம் பார்க்கணும்னு அவசியம் கிடையாது. நல்லா கொதிச்சு வெல்லம் ஃபுல்லாக கரைஞ்சி இந்த மாதிரி வந்தாலே போதுங்க. இதை வடிகட்டி ஒரு வாரமாக எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தது என்ன செய்றீங்கன்னா, ஒரு கடாயில் 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது கூட நறுக்கின சின்ன வெங்காயம் இருக்குல்ல, நல்ல மெல்லிசாக நறுக்கிக்கோங்க. நறுக்கின சின்ன வெங்காயம் 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு இது கூடவே வந்து கொஞ்சமாக நறுக்கின தேங்காய், ரொம்ப சின்ன சின்ன கிரிக்கணுங்க, ரொம்ப பெருசு பெருசாக நறுக்கிடக்கூடாது. சின்ன சின்ன நறுக்கின தேங்காயும் சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ இது ரெண்டையும் நம்ம என்ன செய்ய போகிறோம், ஒரு மாவில் சேர்க்க போகிறோம். அது என்ன மாவு அப்படின்னா அதுதாங்க அப்ப மாவு, சரிங்களா? நான் வந்து அப்ப மாவு வந்து ஆட்டினேன். அது 2 நாள் ஆயிடுச்சு. அது லைட்டாக புளிப்பு சுவை வந்துடும் இல்லையா, அந்த மாதிரி புளிப்பு சுவை வந்த பிறகு இந்த அப்பத்தை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. இப்போது அந்த அப்ப மாவு கூட நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுக்க வெள்ளை பாகு இருக்கா, அதை வந்து வடிகட்டி உள்ள சேர்த்துக்கோங்க. வெள்ளை பாகு கெட்டியாக இருக்கணும், அப்ப மாவு ரொம்பவே கெட்டியாக இருக்கணும். அப்போ தான் நமக்கு இந்த கலத்தப்பம் சூப்பராக இருக்குங்க உங்களுக்கு. இதை நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணிட்டீங்கன்னா மறுபடியும் என்ன செய்வீங்க, அப்பம் வந்து அப்பமாவை ஆட்டும் போது இந்த கலத்தப்பம் செய்கிறதுக்காகவே அப்பமாவை கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக ஆட்டுவீங்க. அந்த அளவுக்கு இது ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. இப்போ இது கூட வெள்ளை கரைசலும் அது கூடவே நம்ம வந்து வெங்காயமும் தேங்காவும் வதக்கி வச்சுக்கோம்ல தேங்காய் எண்ணெயில், அந்த தேங்காய் எண்ணெயோட இதில் ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு இது கூட கொஞ்சமாக ஏலக்காய் பவுடரும் கொஞ்சமாக சோடா உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நீங்கள் கலத்தப்பம் செய்கிற மாதிரி ஒரே தடியாக குக்கரில் வந்து எல்லா மாவையுமே ஊற்றிட்டாலும் ஓகே. அப்படி இல்லைன்னா சின்ன சின்னதாக அப்பம் மாதிரி ஊற்றினாலும் உங்கள் விருப்பம் தாங்க. நான் இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன்னா, அப்பம் மாதிரி சின்ன சின்னதாக ஊற்றி எடுக்க போகிறேன். ஒரு நான்ஸ்டிக் கடாயில் லைட்டாக எண்ணெய் கடாய் சூடு வந்த பிறகு இந்த மாவுலேருந்து ஒரு கரண்டி அளவு எடுத்து அப்படியே ஊற்றிட்டு நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணலாம் வேண்டாம், அப்படியே மூடி போட்டு மூடி வச்சு ஒரு 2 நிமிஷம் வேக விடுங்க. நமக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக நமக்கு வந்து கலத்தப்பம் ரெடி ஆயிருங்க. நம்ம அப்ப மாவில் செய்கிறமே நல்லா வருமா அப்படிலாம் யோசிக்கவே யோசிக்காதீங்க. அவ்வளோ டேஸ்டியாக அவ்வளோ அட்டகாசமான சுவையில் நல்லா சாஃப்டாக பஞ்சு பஞ்சு நமக்கு கிடைக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன இதே மெத்தடில் அவ்வளோதாங்க, நம்மளுடைய சூப்பரான டேஸ்ட்டில் கலத்தப்பம் ரொம்ப பர்ஃபெக்டாக தயாராகிடுச்சு. என்ன கலத்தப்பம் வந்து கொஞ்சம் மொத்தமாக இருக்கும், நம்ம கொஞ்சம் மெல்லிசாக அப்பம் மாதிரி ஊற்றிருக்கோம். அவ்வளோதான் வித்தியாசமே தவிர டேஸ்ட்டில் எந்த வித்தியாசமுமே இருக்காதுங்க. அவ்வளோ சுவையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். நான் உங்களுக்கு இந்த அப்பத்தை உங்களுக்கு ரெண்டாக கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். எவ்வளோ சாஃப்டாக எவ்வளோ பஞ்சு பஞ்சுன்னு இருக்குன்னு பாருங்கள். சூப்பராக இருக்குங்க. அவ்வளோதாங்க, நம்மளுடைய கலத்தப்பம் ரொம்ப சூப்பராக தயாராகிடுச்சு. கலத்தப்பம் சாப்பிடணும்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக ஆசைப்பட்டுட்டு இருப்பீங்க, ஆனால் செய்ய முடியாமல் இருந்திருக்கும். அவங்களாம் என்ன செய்றீங்கன்னா இந்த மாதிரி அப்ப மாவில் நான் சொன்ன அதே மெத்தடில் ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த கலத்தப்பம் ரொம்ப டேஸ்டியாக வருங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.